எங்கள் அன்பின் தேவனே, இந்த ஆண்டின் கடைசி மாதத்தில் எங்களை ஆசீர்வதிப்பீராக.
தீர்த்தீரே. பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும் பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும் தண்ணீர் பாயும் தேசத்தை நீர் வாக்களித்தீரே.
எங்களது தேவைகளுக்கு அப்பால் பார்க்கவும், மற்றவர்களுக்கு உதவவும், ஆதரிக்கவும், ஊக்குவிக்கவும் மற்றும் மேன்மைப்படுத்தும் விஷயங்களை செய்வதில் எங்களது ஆற்றலை மையப்படுத்தவும் உதவுங்கள்.
தண்ணீர் பாயும் தேசத்தை நீர் வாக்களித்தீரே.
நாங்கள் புத்தாண்டில் நுழைய தயாராகும் போது எங்களுக்கு நேர்வழி காட்டுங்கள்.
ஊற்று தண்ணீரே என்னும் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா.
புத்தாண்டில் உங்கள் இருப்பு எங்களுக்கு முன்னால் செல்லட்டும். ஆமேன்.
ஊற்று தண்ணீர்.
டிசம்பர் பூக்கள் காற்றிலாடும் வண்ண ராத்திரி, வெளிச்சம் என்னும் விண்ணில் மின்னும் சின்ன ராத்திரி. டிசம்பர் பூக்கள் காற்றிலாடும் வண்ண ராத்திரி, வெளிச்சம் என்னும் விண்ணில் மின்னும் சின்ன ராத்திரி. வணங்குவோம் இணங்குவோம் வணங்குவோம், வணங்குவோம் இணங்குவோம் வணங்குவோம். கார்காலமோ தூரல் போடுதே, மண் மீது சாரல் போடுதே. பூந்தென்றலோ மெல்ல வீசுதே, பாலன் காதில் மெல்ல பேசுதே. பெருமையோ சிறிதுமில்லை தொழுவினில், மரியின் பிள்ளை ஏழ்மைதான் இவரின் சாட்சியோ, தாழ்மைக்குள் இறைவன் ஆட்சியோ, ஏழ்மைதான் இவரின் சாட்சியோ, தாழ்மைக்குள் இறைவன் ஆட்சியோ. டிசம்பர் பூக்கள் காற்றிலாடும் வண்ண ராத்திரி, வெளிச்சம் என்னும் மின்னல் மின்னும் சின்ன ராத்திரி. ஏழ்மைதான் இவரின் சாட்சியோ, தாழ்மைக்குள் இறைவன் ஆட்சியோ. டிசம்பர் பூக்கள் காற்றிலாடும் வண்ண ராத்திரி, வெளிச்சம் என்னும் மின்னல் மின்னும் சின்ன ராத்திரி.